கணேஷ் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் விவசாயி. அவரது வாழ்க்கை பக்குவமில்லாமல் இருந்தாலும் உழைப்பில் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். பசுமையான வயல்களும் ஆற்றங்கரையிலிருந்து வரும் காற்றின் மந்த சலனமும் அவனுக்கு அமைதியை தந்தாலும் வாழ்க்கையின் சவால்கள் அவனை சோதிக்காமல் இருக்கவில்லை. கணேஷுக்கு மூன்று பிள்ளைகள். அவர்களின் கல்வி, உணவு மற்றும் தேவைகளை சமாளிக்க அவன் தினமும் தலைநகரத்திற்கு தானியங்களை ஏற்றிச் சென்று விற்று வருவான். ஆனால் ஒருமுறை மிகப்பெரிய மழை பெய்து அவன் சேமித்து வைத்திருந்த தானியங்கள் அனைத்தும் சேதமடைந்தன. அவன் வைத்திருந்த நம்பிக்கை மிக்க சொத்துக்கள் அனைத்தும் கெட்டுப்போய் விட்டன. அவனது பிரச்சினைகள் அதிகரிக்க கடனாளிகள் அவனை அடிக்கடி அழுத்தத் தொடங்கினர். கடனை திருப்பித்தர முடியாததால் உனது நிலத்தை இப்போது எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றனர். கனத்த மனதுடன் அவன் தனது பழைய நண்பரான மோகனிடம் உதவி கேட்கச் சென்றான். மோகன் கிராமத்தின் பிரபலமான நிலக்கிழார். பணத்தில் செல்வாக்கும் படிப்பில் அறிவும் கொண்டவர். கணேஷை சந்தித்த மோகன் மிகவும் ஆச்சரியத்துடன் கேட்டார். என்ன கணேஷ், திடீரென்று என்னை சந்திக்க வந்திருக்கிறாய்? என்ன காரணம் என்று கேட்டார். கணேஷ் சற்றே தயங்கியபடி, சமீபத்தில் பெய்த பெருமழையில் என் தானியக் கிடங்கு முழுவதும் சேதமடைந்து பெருத்த நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டக்கூட சிரமமாக இருக்கிறது. சிறிது பணம் எனக்கு கடனாக கொடுத்தால் உதவியாக இருக்கும் என்று கெஞ்சி கேட்டான். மோகன் ஒரு புன்னகையுடன், கணேஷா, உன் நிலைமையை நான் அறிந்திருந்தேன். ஆனால் இப்படி என்னிடம் கெஞ்சுவது சரியா? உன்னால் இந்த பிரச்சினையை சமாளிக்க முடியுமென்று நினைத்தேன். உன் நம்பிக்கையை இழந்து கெஞ்சுகிறாயா? என்று கேட்டார். அந்த வார்த்தைகள் கணேஷின் மனதை குத்தியது. வெட்கத்தாலும் துயரத்தாலும் அவன் தன் வீட்டுக்கு திரும்பி வந்தான். அந்த நாளிலிருந்து யாரிடமும் கெஞ்சுவதில்லை என்று தீர்மானித்தான். என்னால் முடியாததை மற்றவரிடம் கேட்கச் செல்ல மாட்டேன் என்று உறுதியாக முடிவெடுத்தான். அவன் வீட்டின் பின்புறத்தில் ஒரு சிறிய நிலம் இருந்தது. அதைத் தானே சீரமைத்து சிறிய அளவில் விவசாயம் செய்யத் தொடங்கினான். தினமும் அதிகாலை எழுந்து மிகக் கடுமையாக உழைத்தான். ஒரு விளைச்சலை மேம்படுத்த அடுத்த முறைக்கு நேரத்தை செலவிடாமல் உழைத்தான். தானே உழைத்து விளைந்த பயிர்களை அருகிலுள்ள சந்தைகளில் விற்று மக்களிடையே மதிப்பையும் நம்பிக்கையையும் பெற்றான். காலம் மெல்ல மாற அவன் தோட்டம் பெரிய வயலாக வளர்ந்தது. இப்போது அவனது விளைச்சல்கள் கிராமத்துக்குள் மட்டுமல்லாமல் வெளியூருக்கும் போகத் தொடங்கின. அவன் கிராமத்தில் மக்களால் மதிக்கப்படும் ஒரு சிறந்த விவசாயியாக மாறினார். ஒருநாள் மோகன் தனது நிலப் பிரச்சினைக்காக கணேஷிடம் உதவி கேட்க வந்தார். இதற்கு கணேஷ் ஆவேசமாக பதில் கூறாமல், நான் வாழ்வில் யாரிடமும் உதவி கேட்கும் நிலைக்கு மீண்டும் திரும்பக் கூடாது என்பதற்காக தன்னம்பிக்கையோடு உழைத்தேன். உழைப்பின் பெருமை, அதாவது உழைத்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை என்னை உயர்த்தியது என்றான். கணேஷா, என்னை மன்னித்து விடு. அன்று நீ ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று கேட்கும் போது நானும் உன்னைப்போல் நடந்து கொண்டிருக்க வேண்டும்.
ஆனால் நான் மிகவும் கடினமாக பேசிவிட்டேன். இப்போது உன் அறிவும் உழைப்பும் எனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டார். அதற்கு கணேஷ், இப்போது நீங்கள் என்னிடம் உதவி கேட்கும் நிலைக்கு வந்துள்ளதால் என்னால் முடிந்ததைச் செய்கிறேன் என்று உண்மை உணர்வோடு சொன்னான். கணேஷின் பெருந்தன்மையை நினைத்து மோகன் தலைகுனிந்து நின்றார். உழைப்பும் தன்னம்பிக்கையும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும். யாரிடமும் கெஞ்சாமல் உழைத்தால் மற்றவர்கள் உங்களை நம்பி வருவார்கள் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.